அனைவருக்கும் வணக்கம். நேத்தி ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன், அதாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நம்ம சேனலில் வருங்காலத்தில், அதாவது இனிமே இந்திய பொது வரலாறு, நம்ம இந்திய வரலாறை பற்றி மொத்தமாக எல்லா மாநிலத்துலேயும் நடந்தது போனது இதை பற்றி பேசுவோமா, உலக வரலாறு இல்லை நம் தமிழ் மன்னர்களை மட்டும்தான் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம், நம் தமிழ்நாட்டில் ஆண்ட மன்னர்கள் பற்றி, அதனால் இது மட்டுமே இருக்கட்டுமா இல்லை இரண்டுமே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் இரண்டுமே போடுங்க அப்படின்னு சொல்லி தான் அதிக பேர், எதனாலன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில். அதாவது எதுக்கு அப்படின்னா வந்து நம்ம போடுற வீடியோ நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தொம்போதாயிரம் சொச்சம் சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்காங்க. அதில் அட்லீஸ்ட்டு வந்து நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு போணுச்சுன்னா நிச்சயமாக வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேராவது பார்க்கணும் ஒரு வீடியோவை. ரெண்டு நாளைக்கு ஒரு ரூபா நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வியூஸு கம்மியாக போகிறது, அது கம்மியாக போகிறது இருக்கட்டும், ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரணும்ல, யாரும் நோட்டிஃபிகேஷன் யாருமே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணலை, இதுதான் உண்மை. அதனால தான் நேற்று அது ஒரு மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். ஏன்னா நம்ம தமிழ் மன்னர்களை பற்றி பேசுகிறது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லையோ நம்ம சேனல் நேயர்களுக்கு அப்படிங்கிறதுக்காக அதை கேட்டிருந்தேன். சரி, நம்ம எப்போதும் மாதிரியே நம்ம தமிழ் மன்னர்கள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கமாண்டில் நம்மளுடைய ஒரு நேயர்கள் கேட்டது தான், அதாவது விஜயாலய சோழனுடைய தந்தை யார், அதை பற்றி பேசுங்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு நல்ல தகவல் தெரிஞ்சுக்கிங்க. மூன்றாம் நூற்றாண்டு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் கரிகால சோழன், கோச்செங்கணான், கோச்செங்கட் சோழன் இப்படிலாம் ஒரு புகழ்பெற்ற மன்னர்கள் வாழ்ந்த காலம் மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும். அதன் பிறகு களப்பிரர்கள் ஆட்சி வந்தது. அதன் பிறகு பல்லவர்கள் ஆட்சி, பாண்டியர்கள் ஆட்சி மாறி மாறி வந்தது. இதற்கிடையில் சோழர்கள் மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு சிற்றரசர்களாக அங்கங்கே சிதறி சென்றார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதில் சில சிற்றரசர்கள் ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சிற்றர ஒரு சோழர் அந்த வழித்தோன்றலில் வந்தவங்க தொண்டை நாட்டு பகுதி, அதாவது நம்மளுடைய இந்த காஞ்சிபுரம் இந்த பகுதியில் ஆட்சி புரிந்து வாழ்ந்தாங்க. ஐநூற்றி ஐம்பதில் பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு அவர் வந்து அங்கே போர் புரிந்து அங்கே உள்ள அந்த சோழர்களையும் விரட்டி விட்டார். அதில் பல்லவர்கள் கட்டுப்பாட்டில் வந்துச்சு. அங்கிருந்து போன சோழர்கள் தற்போதைய ஆந்திரா பகுதி, அந்த எல்லை பகுதியில், அதாவது இப்போ திருப்பதி, நெல்லூர், குண்டூர் இந்த பக்கம்லாம் இந்த பகுதியில் போய் வாழ்ந்தார்கள். அவர்கள் தான் ரேநாட்டு சோழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் கரிகால சோழன் அப்படின்னு சொல்லப்படும் ஒருவர், ஒரு சோழ மன்னன். அவர் வந்து அந்த ஆந்திர பகுதியில் திருப்பதி இந்த பகுதிகளெல்லாம் வந்து அவர் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். அவர் இறப்புக்கு பின் அவருடைய மகனான மகனான நந்திவர்ம சோழன் அவரும் வந்து அந்த திருப்பதி, புங்கனூர், சிற்றூர் இப்படி இந்த இடத்தெல்லாம் இவர் ஆட்சி புரிந்து அங்கே வாழ்ந்துட்டு இருந்தாங்க இந்த ரேநாட்டு சோழர்கள். ஆனால் தங்கள் கரிகால சோழனுடைய தோன்றல், வழித்தோன்றல் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிவு செஞ்சுருக்காங்க வரலாற்றில். அப்படியே அந்த வகையில் வந்த சோழ மன்னர்கள் பார்த்திங்கன்னா நந்திவர்ம சோழன் ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. தனஞ்சய சோழன் ஐநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சார். மகேந்திரவர்ம சோழன் அறுநூற்றி ஒம்பதுலேருந்து அறுநூற்றி முப்பது ஆட்சி செய்தார். புண்ணியகுமார சோழன் இவர் அறுநூற்றி முப்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. விக்ரமாதித்த சோழன் என்பவர் எழுநூற்றி அஞ்சுலேருந்து எழுநூற்றி முப்பது வரைக்கும் ஆட்சி செஞ்சார். அப்புறம் சத்யாதித்த சோழன் எழுநூற்றி முப்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. விஜயாதித்த சோழன் என்பவர் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. அதன் பிறகு சிறிகாந்த சிறிமனோகர சோழன் அப்படிங்கிறவர் எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதாவது எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும். அப்போ அதன் பிறகு ஒருவர் இருக்கார் பழையாறையில் சிற்றரசராக. அவர் தான் சோழ அரசை ஒன்று உருவாக்குனது, அதாவது சோழர்களை தஞ்சாவூரில் உருவாக்குனது அவர் தான். யாருன்னா விஜயாலய சோழன். கிபி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஒரு மாபெரும் போர். அந்த போரில் இவர் முத்தரையர், அதாவது பாண்டியர்களுக்கு ஆதரவாக வந்த முத்தரையரை எதிர்த்து இவர் பல்லவர்களுக்கு ஆதரவாக சோழர்கள் போர் புரிகிறாங்க. யார்? விஜயாலய சோழன். அப்போ அந்த போரில் வெற்றி பெற்று ஒரு பரிசாக தஞ்சையை கைப்பற்றுறாங்க. அதுலேருந்து அன்று முதல் தஞ்சையை ஆள்றாங்க விஜயாலய சோழன். அதாவது சோழ பேரரசு உருவாகிறதுக்கு அடித்தளம் அமைத்தவர் விஜயாலய சோழன். இந்த விஜயாலய சோழனுடைய தந்தை யார் அப்படிங்கிறது பல பேருடைய கேள்வி. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த விஜயாலய சோழனுடைய தந்தை யார் அப்படிங்கிறதுக்கு இரண்டு ஆதாரங்கள் சொல்லப்படுது. அதாவது ஒன்று, சுந்தர சோழருடைய அன்பில் பட்டயம், அவர் வெளியிட்ட அன்பில் பட்டயம். அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா சுந்தர சோழர், அதாவது எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் கடைசி மன்னராக நான் சொல்லியிருந்தேன் சிறிகாந்த சிறிமனோகர சோழன், அவருடைய வழித்தோன்றல் தான் இந்த விஜயாலய சோழன் அப்படிங்கிற சுந்தர சோழர் தன்னுடைய அன்பில் பட்டயத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் முதலாம் பராந்தக சோழர், முதலாம் ஆதித்த சோழருடைய மகன், அவருடைய இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆட்சியில் வேலஞ்சேரி செப்பேடுன்னு சொல்லி ஒன்று வெளியிட்டாங்க. அது சமஸ்கிருதமும் தமிழும் கலந்த செப்பேடு தான். அதில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த வேலஞ்சேரி செப்பேடில் கரிகாலன், சிபி, கோச்செங்கணான் இப்படி இவர்கள் வழியில் வந்தவர்கள் நாங்கள் அப்படிங்கிறத அதில் பட் அந்த செப்பு செப்பேடில் வருது. அதில் உள்ள வரிகள் அந்த சோழர் மன்னர்களை வரிசைப்படுத்துறதுல சோழ மன்னன் வாரிசுகளான, அதாவது கோச்செங்கண்ணன் என்ற சோழ மன்னன் ஒருவரின் அவர் மகன் ஒற்றி ஊரான் என்றவரும் அவர் மகன் சிறந்த ஒரு போர் வீரன் என்றும் அவன் மகன் ஆதித்த சோழன் என்றும் அந்த வேலஞ்சேரி செப்பேடில் முதலாம் பராந்தக சோழன் வெளியிட்ட செப்பேடில் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதலாம் ஆதித்த சோழருடைய தந்தை விஜயாலய சோழன் அப்படிங்கிறத இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். விஜயாலய சோழனுடைய தந்தை ஒற்றி ஊரான்.
என்கிற ஸ்ரீகண்ட சோழன். அதாவது ஒற்றியூர், ஒற்றியூரை ஆண்டவர் ஒற்றியூரான். இவர் வந்து ஸ்ரீகாந்த சிறிமனோகர வழித்தோன்றலில் வந்தவர். யார்? இந்த ஒற்றியூரான் என்பவர் விஜய விஜயாலய சோழனுடைய தந்தை ஒற்றியூரான் எனும் ஸ்ரீகண்ட சோழன். ஒற்றியூர் அப்படிங்கிறது தற்போதைய திருவொற்றியூர். திருவொற்றியூரில் தான் அவர் பிறந்து வளர்ந்தது விஜயாலய சோழர். விஜயாலய சோழர் தந்தையார் ஒற்றியூரான் எனும் ஸ்ரீகண்ட சோழன். இந்த வீடியோ எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.